ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, சீட்டு கம்பெனிக்காரன் ஏமாற்றிட்டு போயிட்டான், வட்டிக்கு காசு வாங்கினா ஊரை விட்டே ஓடி போயிட்டான், இந்த மாதிரி பண்ணி போட்டான், அந்த மாதிரி பண்ணி போட்டான், இப்படி பண்ணி போட்டான், அப்படி பண்ணி போட்டான்னு சொல்லிவிட்டு ஊருக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை பூரா பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ் வந்து எடுத்து வந்து பேசுவாங்க. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த கூத்துக்கள்லாம் பார்த்தா ஊரில் நடக்கிற விஷயம் வந்து அதுக்கு மேலே இருந்தால் இந்த யூடியூப்பில் நடக்கிற கூத்து அதுக்கு மேலே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பெரும்பாலான விஷயங்கள் வந்து எங்கேருந்து ஆரம்பமாகுது அப்படின்னா, பெரும்பாலான விஷயங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆரம்பமான ஒரு இடமே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூபு இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பமாகுது. அப்படி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஸ்கேம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போலாம் வந்து ஸ்கேம் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த குழு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது மாதிரி பொம்பளைங்கள்லாம் வந்து சேர்த்துவாங்க. சேர்த்துப்பிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பணத்தை பூரா அஜின்னு ஆட்டை போட்டு வந்து ஓடி போயிடுவான். ஆனால் இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சுக்கிறான், என்னை நம்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வர முட்டாள்களோட மண்டையை வந்து மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணு அதை பண்ணு, இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், இதை வாங்குங்க, இந்த ப்ராடக்ட் சூப்பர், அது ப்ராடக்ட் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என் சப்ஸ்கிரைபர் வந்து பைத்தியக்கார பசங்க, இவங்களுக்கு என்ன தெரிய போகுது, ஒன்றும் தெரிய போகிறதில்ல, நம்ம பண்ணுறது ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறதுக்கு 3 விதமாக கெட்டப் போட்டு நான் 3 மாதமாக நான் இந்த மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை போட்டு வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏமாத்துறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே யூடியூப்பில் தான் வந்து நடக்குது. ஒரு காலத்தில் வெளியில் இருந்துச்சு. ஆனால் இந்த எப்போ இந்த ஆண்ட்ராய்டு வந்து மக்களோட மக்களை வந்து ஊறி போச்சோ, எல்லோரும் வந்து எப்படி இப்படி பார்க்க ஆரம்பிச்சோமோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முத்தி போச்சு. இன்றைக்கி யூடியூப்பால் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து ஆரம்பமாகிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இதில் தான் வந்து அதிகமான பிரச்சனைகள் வந்து போகுது. அப்படி என்ன ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கி வந்து வெடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திவ்யா கள்ளச்சி இவங்க வந்து என்ன சொல்கிறது, இவங்களை பற்றி நான் வந்து பெருசாக சொல்ல தேவையில்ல. ஒரு கேவலமான, ஒரு ஈனங்கட்ட, ஒரு மானங்கெட்ட, ஒரு ரோசங்கெட்ட, ஒரு எச்சத்தட்டை, வேறு ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லலாம். பட் வந்து அது கெட்ட வார்த்தையாக பேசணும் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. உங்களுக்கு ஏதாவது கெட்ட வார்த்தை பேசணும்னு சொல்லினா தயவு செஞ்சு வந்து கமெண்டில் வந்து போட்டு வச்சுருங்க. நான் வந்து பேச வந்து விரும்பலை. ஒரு மோசமான ஒரு பெண் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திவ்யா கள்ளச்சி அப்படின்ற இவங்கள தான் சொல்லுவேன். இப்போ வந்து அவங்க மேலே வந்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெண் சித்ரா அப்படின்ற ஒரு பெண்ணு, அவங்க பார்த்தீங்கன்னா வந்து தனியாக வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அந்த யூடியூப் பேமெண்ட்ன்ற பார்த்தீங்கன்னா வந்து வரல. அந்த பேமெண்ட்டை வந்து ஆக்ட் பண்ணி இவங்க வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அதனால் அந்த சித்ரா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேராக வந்து திவ்யா கள்ளச்சி வீட்டுக்கு வந்து போயிட்டு அங்கே வந்து பேசும்போது அவங்க வந்து நான் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு சில கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டிருக்கு. இவங்க அந்த சித்ரா வந்து வீட்டுக்கு போனவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏன் என் படத்தை வந்து இந்த மாதிரி வந்து ஆக்ட் பண்ணி எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பேசாமல் எதுக்கு இந்த மாதிரி கேவலமாக வந்து பண்ணுற, ஆபாசமாக வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பற்றி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அந்த இடத்துல பயங்கரமான சண்டைலாம் வந்து ஆயிருக்கு, கலவரம்லாம் வந்து ஆயிருக்கு. அதுக்கப்புறமா காண்டாயிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிருக்காங்க. சித்ரா வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்காங்க. யாரோட வீட்டை விட்டு? நம்ம திவ்யா கள்ளச்சி வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்காங்க. அப்படி வந்து போகும்போது என்ன இருக்குது அப்படின்னா, திவ்யா கள்ளச்சி வீட்டில் இருந்து ஒரு 2-3 பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா, சின்ன பொண்ணுங்க, 18 கூட பார்த்தீங்கன்னா 18க்கு கீழே இருக்கக்கூடிய பொண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வந்திருக்கு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இவங்க வந்து எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்களை பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தங்க கூட வந்து போக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த செக்ஸ் ரீதியான டார்ச்சர் கொடுக்கக்கூடியதாக அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு திவ்யா கள்ளச்சி ஃபோனை வந்து பிடுங்கி பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, அதில் வந்து நிறைய பிடுங்கியோடைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்கிறத வந்து இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி என்ன வந்து திவ்யா கள்ளச்சியுடைய பிடுங்கி செல்லில் பிடுங்கியான விஷயங்கள் வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப சோசியல் மீடியாவில் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் இவங்களாம் வந்து நல்லா வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்து பார்த்து வளரணும். இவங்களுக்கு வந்து என்னன்னே தெரியல, இந்த வயசில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரியவே கூடாதுன்னு நினைப்போம்ல, அந்த விஷயத்தெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி தூக்கின்னு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு சமூக பொறுப்பு உள்ள அக்கறை கொண்ட ஆட்களுடைய ஒரு சில அந்தரங்கமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் வந்து இருந்திருக்கு. அப்படி வந்து யாருடைய விஷயங்கள் வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரவுடி பேபி சூர்யா இவங்க இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்து வந்தாங்க. திருச்சி சாதனா இப்போ கூட நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, 18 லட்சம் ரூபாய் கடன் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உதயா சுமதி. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா யாரோ இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ரேட்டு பேசுனதாக ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இது சம்மந்தமான ஆடியோக்கள் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரட்டவால் குருவி ஒருத்தன் வந்து நாக்கு அறுத்துன்னு வந்து இப்போ ரீசெண்டாக ஜெயிலுக்குள்ள வந்து போனால அவனும் பார்த்தீங்கன்னா ஏதோ பேசிமா போல, ஜல்சுபுலா ஜல்சுபுலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏதோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருப்பாங்க போல். கிட்டத்தட்ட 200 ஆடியோஸ் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அது இல்லாமல் ஒரு சில அந்தரங்க வீடியோக்கள் வந்திருக்கு. திருச்சி சாதனா, ரவுடி பேபி அப்படி சொல்லி இவங்களுடைய ஒரு சில வீடியோக்கள் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. இந்த விஷயங்களை நோட் பண்ணால் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன பொண்ணுங்களாம் வச்சு இவங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட சித்ரா அப்படின்ற அவங்க வந்து கிடையாது, அந்த திவ்யா கள்ளச்சியால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுடைய ஃபேமிலி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து கேஸ் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து சித்ரா அவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் போட்டு வந்து உடச்சிருக்காங்க. நான் திவ்யா கள்ளச்சி அப்படின்ற இவங்களை பற்றி வந்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாகவே வந்து பேச இதெல்லாம் வந்து ஒரு கேடு கெட்ட ஒரு விஷயம், இதை பற்றி வந்து பேச வேணாம். கண்டென்ட் இல்லாத நாய்ங்க தான், அதாவது என்னையும் நானே சொல்லிக்கிறேன், நானும் இப்போ ஒரு நாயாக வந்து ஆகிட்டேன். கண்டென்ட் இல்லாதவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேசுவாங்க. இதெல்லாம் வந்து தொட்டு இதை எதை சொல்கிறது, இது பண்ணுற இந்த கேவலமான விஷயத்தெல்லாம் வந்து பேசுவாங்க. நம்மளுக்கு என்னத்துக்கு இது காசாரம், நம்ம வந்து தொடவே வேணாம், நம்ம வேலை பொழப்பு வந்து பார்க்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. என்ன சொல்கிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டு காமெடி பண்ணுறாங்க, அவங்கள எடுத்து வச்சு பேசினா கூட வந்து ஒரு புரோஜனமாக்கியும். இந்த மாதிரி கேவலமாக அசிங்கமாக ட்ரெஸ்ஸிங் வந்து கேவலமாக வந்து போட்டுக்கின்னு படுத்துக்கின்னு உருண்டுக்குன்னு சோறு தின்றதும் உருள்றதும் மடியில் படுத்துனுக்கிறதும் கட்டி பிடிக்கிறதும் டவுசர் போடுறதும் டிஷர்ட்டை போட்டுன்னு ஆடுறதும், அதை அந்த கருமாந்தத்தை என்னால் வந்து சொல்ல முடியல. 18+ தான் வந்து பேசுகிறதும், அதை இதுக்கு வரையா அதுக்கு வரையான்றதும் கேவலமாக அந்த பொண்ணோட சேனலில் வந்து நம்மளால் போய் திறந்து கூட வந்து பார்க்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு கேவலமான விஷயத்தெலாம் வந்து பண்ணுறாங்களே. என்னை கேட்டேன் அப்படின்னா கிரீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போ வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி தன்னுடைய லவ்வருக்கு பார்த்தீங்கன்னா ஜூஸில் வந்து விஷத்தை வச்சு வந்து சாவடிச்சு போட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அழகான ஒரு தண்டனை வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில எச்சைகள் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப மோசமான கண்டென்ட்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சோஷியல் மீடியா முழுக்க வந்து போட்டிருக்காங்க. திவ்யா கள்ளச்சி ரொம்ப மோசம், திருச்சி சாதனா ரொம்ப மோசம். என்னை கேட்டேன் அப்படின்னா திருச்சி சாதனா, அதுக்கப்புறம் இந்த இவங்க ரவுடி பேபி, இவங்களை கூட வந்து பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, அவங்க கூட இந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. ஆனால் திவ்யா கள்ளச்சி இவங்க வீடியோலாம் நம்மளால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்னால் வந்து சொல்லவே முடியல. ரொம்ப கேவலமாக இருக்குங்க. லைவாக போட்டு விட்டு உட்காந்து சோறு ஒரு சட்டி சோத்தை வச்சுக்க, சட்டி சோறை வச்சுக்கின்னு அபுக்கு அபுக்கு அபுக்குன்னு தின்னுது, வரியானுது, இந்த மாதிரி பார்க்குறேன், என் துணியை பார்க்குறேன், அங்கே பாரு டைட்டாக்குதுன்றது, இங்கே பாரு லூஸாக்குதுன்றது, இப்படிக்குதுன்றது, அப்படிக்குதுன்றது, என்ன கேவலமான ஒரு வீடியோ வந்து மேக் முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமான வீடியோ வந்து மேக் பண்ணுது. ஆனால் என்ன தான் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கழுவி கழுவி ஊற்றினாலுமே அதுக்கு சூடு சொரணை வெக்கமான ஒரு மயிருமே வந்து அதுக்கு வந்து கிடையாது. கேவலமான கண்டென்ட் வந்து போட்டுக்குது. இன்றைக்கி வந்து தொக்கா மாட்டேங்குதுன்றப்ப ஸோ இந்த விஷயத்தில் ஒரு சிலருடைய பேர் வந்து அடிபடுது. நம்ம வந்து என்ன சொல்கிறது, எதையுமே வந்து நம்ம வந்து பார்க்கல, எல்லாமே வந்து கேட்குறோம். சித்ரா வந்து சொல்கிறாங்க, இவங்க அந்தரங்க வீடியோ வந்து இருக்குது, இந்த மாதிரி இவங்ககிட்ட வந்து இந்த மாதிரியான விஷயம்லாம் நடந்திருக்கு. அதாவது ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க, உதயாசுமதி அப்படின்றவங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணி இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து வேலை பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அந்த விஷயத்தெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணாங்க. இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியாது, நம்ம வந்து கேட்குறோம். பட் வந்து அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் வந்து இருக்குது. அது வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற அந்த வார்த்தைகளையும் வந்து தெளிவு பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு வந்து வேணும். அது வந்து உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கொஞ்சம் வந்து அலசி அவங்க பேருக்கு களங்கம் இல்லாத மாதிரி வந்து ஒரு நல்ல, ஒருவேளை அவங்க வந்து தப்பே பண்ணலை, அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலுமே அதுவே வந்து தவறு தான். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய லைஃப் வந்து பாதிக்கப்படாதவர் அவங்க இன்வால்வ் ஆயிருந்தாங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னென்ன வழங்கணுமோ அதை வந்து சரியாக வந்து வழங்கினாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த திவ்யா கள்ளச்சி எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுது கமெண்ட் செக்ஷனில் 4 வார்த்தை நாக்கப்படுங்கிற அப்படி கேட்கணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் வந்து கேட்டு வச்சுருங்க. அம்முட்டு அங்கலாப்பாக வந்துக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து போட்டு வைங்க.